அனைவருக்கும் வணக்கம். கைரேகைகளிலேயே மிகவும் முக்கியமானது ayul regai. இந்த ayul regai கொண்டுதான் ஒருவர் எவ்வளவு காலம் உயிருடன் இருப்பார் என்பதை கணக்கிடுவார்கள். மேலும் ayul regai தன்மை ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். இதன் தன்மையை கொண்டு ஒருவரது குணம், உடல் நலம் மற்றும் வாழ்க்கை போன்றவற்றையும் அறிய முடியும். எது ayul regai? ayul regai என்பது ஆள்காட்டி விரல் மற்றும் பெருவிரலுக்கு நடுவில் இருந்து கீழ் நோக்கி சென்று மணிக்கட்டுடன் இணையும். உங்கள் ayul regai உங்களை பற்றி என்ன சொல்கிறது பார்ப்போம். தடித்த மற்றும் மெல்லிய ayul regai. தடிமனான ayul regai மிருக பலத்தையும் மெல்லிய ayul regai ஆத்ம பலத்தையும் குறிப்பிடும். தெளிவாகவும் மெல்லியதாகவும் நீளமாகவும் அமைந்த ayul regai ஒருவருக்கு நல்ல தேக பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். குட்டையான ayul regai. ayul regai குட்டையாக அல்லது சிறியதாக இருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போவதற்கு ஏற்ற ஆற்றல் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த வகையான ரேகையை கொண்டவர்கள் எந்த ஒரு செயலையும் நிறைவுபடுத்த அடிக்கடி யாரேனும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உடைந்த ayul regai. ayul ரேகையில் பிளவு கொண்டவர்கள் தனி பண்பினை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதுவும் அவர்கள் ஒரு செயலை எடுத்தால் முழுமையாக செய்து முடிப்பார்கள். இரட்டை ayul regai. இப்படிப்பட்ட ரேகையை கொண்டவர்கள் வலிமையானவர்களாகவும் குடும்பத்தின் ஆதரவு எப்போதும் இருக்கும். இந்த அதிர்ஷ்டசாலிகள் எப்போதும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். சுக்கிரமேடு மற்றும் ayul regai. ayul regai சுக்கிரமேட்டை சுற்றி நன்கு விலகியிருந்தால் இவர்களது தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ayul regai சுக்கிரமேட்டை சுற்றி நெருங்கி காணப்பட்டால் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் என்பதை இது குறிக்கும். குருமேடு மற்றும் ayul regai. ayul regai குருமேட்டு பக்கம் சற்று உயர்ந்து காணப்பட்டால் இவர்கள் தன்னடக்கம், கட்டுப்பாடு, லட்சிய உணர்வு, உயர்வெண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கீழ் செவ்வாய் மேடு மற்றும் ayul regai. ayul regai கீழ் செவ்வாய் மேட்டிலிருந்து ஆரம்பித்தால் அவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் அடக்கமில்லாதவர்களாகவும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ayul ரேகையின் மேலான ரேகை ஆயுள். ayul ரேகையிலிருந்து மேல் நோக்கி எழும் ரேகைகள் சிறியதாக இருந்தால் இவர்கள் நல்ல உழைப்பு, உற்சாகம், அதிர்ஷ்டம் உடையவர்களாக இருப்பார்கள் என்பதை காட்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.